உரல்.
தன்சி தானே?
கொஞ்சம் வாங்க சார், கொஞ்சம் வாங்க.
நல்ல சாமி, உண்மையான கலர் தெரியுது அது. ஓ
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ போட்டோம். அதாவது கதிராம போகிற பாட் பாகம் ஒன்றை போட்டுட்டோம். இனி பாகம் ரெண்டு பாகம் மூணுலாம் போட இருந்தோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ன கேட்ட வந்து நம்ம அதுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டோம். இப்போ ஓந்தாசி மட காளி கோயில் வீடியோ போட்டிருந்தோம்.
இது க வந்தாச்சு காளி கோயில்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போட போகிறோம். நிறைய பேருக்கு கதிர்காமம் போக முடியாமல் இருக்கும், வெளிநாட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அது அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டுருக்கோம். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள்.
சிரிச்சா அவன்? ஆ
அண்ணா ஒன்று ஏன் நடக்கல அது? அது எடுத்தம்பா அந்த கடற்கரைனே. ம் எங்க வா போறண்டா பைத்து வாவன். எங்க போய்த்து வரீங்களா? இப்போ தேசிய பூங்காவாமாடா? குமண தேசிய பூங்காவாமா? என்ன இருக்கேன் அதுக்குள்ள? என்ன காட்டுமல்லி பூங்காவா?
வேணும்.
ம்
நான் நான் ஒரு இன்டர்வியூ
ஓ ஐயர் இல்லாமையா?
வீடியோ உண்டு எடுப்பில்லை, ஜம்பரோட இல்லை, ஜம்பருக்கு மேலே எடுக்கும்.
ஆ ஆ வேட்டி எடுத்து எடுப்போமே, அதுக்கு என்ன?
இங்கே வச்சு எடுப்போம், யானையில் வச்சு எடுப்போம்.
ஓ எடுப்போமே. வாங்கலடா வேமா நடந்து.
எப்படி வச்சிருக்கீங்க?
Ukanthai கடற்கரை, கடற்கரை குளிக்க விடுறான் இல்லாமா?
இந்த வாரம்
அங்கே வாடிக்கைங்களானே.
ஒரு கோல் எடுத்து சொல்லி இருக்கலாமே, ஜாத்திரை போப்புறம்.
ம் குளிக்க விடலடா அவனுகள், குளிக்க விடலடா. நைட்டு கடத்து வந்து விடுக்க அப்புறம் நான் பேசாம. ஏன் அதை கள்ளி வலி வண்டி தான் சாப்பிட மாட்டாங்க. நான் கொஞ்சம் நேரத்தில் வந்தீங்க. என்ன செய்யறாங்க ரெண்டு பேரும்? இல்லை, அதான் நான் கூப்பிட ஒன்று. அதான் நான் இப்போ தான் கூப்பிட்றேன். இல்லையும் சாமான் தரேன், போக்குள்ள சொல்லுங்க, கட்டி எடுத்துக்கோங்க அப்படின்னு. ஆ ம் உங்களை சாமான் தரேன், அப்படியே கட்டி எடுத்துக்க மாட்டேன். கலனா எங்கடா அந்த பொடியன் கலனை தந்தது? கலனண்டா பேரை வச்சு நீங்க அவனுக்கு ஒரு கலன் தந்தது கலனுண்டே பேரை வச்சு போட்டானு. நீ தள்ளி தள்ளி எல்லாம் பயந்து வைத்தண்டா. டேய் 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 வல்லக்கா என்னடா வந்து போட்டு பிடிப்பான் அவன். எங்காரு அதை முன்னுக்கு இந்த லைன்ல இருந்து பார்க்கறதுக்கு இல்லை, அங்கே போயிட்டு வந்து மலையில மலை இதுக்கு போயிட்டு வரையா? அங்கே போயிட்டு வருவோம்பா. கடற்கரைக்கு பின்னாடி வரும், அங்கே வரும். அடுத்துல மோனோஜன் ரிஷா தூக்கி எறிஞ்சது எங்க நம்ம ரெண்டே காலில்.
உள்ள நாவ மரம் அது. அந்த நாவ மரத்துக்குள்ள கடும் தாளத்தில் இருக்கும். கடும் இதாக பார்க்கறது நம்மளுக்கு கொஞ்சம் உயரம் குறைய தான் இருக்குது மாதிரி இருக்கு. கடும் இதாக இருக்கும் உங்களுக்கு. ம் அந்த வயல் இதாஞ்சால சொல்லுங்க கிளியர்லாம் இருக்கு. இங்கே இந்த கொல்லியா அப்படி கொல்லி கொண்டு போய் மாட்டேன் பிடிச்சி கேட்டு கொடுக்கணுமா இந்த மணலுக்குள்ள அதாவது கிளியர் வராது. அதான் காட்டுக்காரன் தானடா
நிக்காது கொல்லி வர இல்ல காட்டு மல்லிகை
காட்டு மல்லி போட்டது காணுமாங்கிறீங்க.
டீ குடிக்கிட்டான். எனக்கு டீ குடிச்சேன், அங்கே குடிச்சேன்.
ஏன் குடிச்ச ஏன் ஏன் குடிச்ச நீ?
அது ரெண்டு மாசம். என்னடா அது நல்ல கலர்ல என்ன கலர்ல கிடைக்காது,
நல்ல சாங்க உண்மையான கலர் தெரியுது அது.
இவ்வளவு கலரா வாட இருக்கு. இல்லை இது கொஞ்சம் எனக்கு வித்தியாசமாக காட்டுது.
அந்த இது என்ன மல்லடா?
இன்டர்வியூ எடுக்கணுமா அவனுங்களை எல்லாம் வெட்டி போட்டு போகணும்.
ஏ இது என்ன இது கடற்கரைக்கு சொல்ற?
எனக்கு தெரியாது இதுக்கு ஏதோ இதுக்கு பேர்
வள்ளிமலையா வந்தா அதுக்கு வள்ளிமலைண்ணா சின்ன படியன் தெரிஞ்சது உனக்கு தெரியல. சொல்லி கொடுத்த நீ வந்து வைத்தான், சொல்லி கொடுத்த நீ வந்து வைத்தான். இஞ்சாரு அது இந்த மந்திக்காதுப்பா.
கஷ்டம் தானே, அதுக்கு தான்.
வள்ளியும் முருகனும் இல்லையா?
வா அப்படியும் நாளைக்கு பவர் பேங்கில் போனால் போட போட அஞ்சு சார்ஜில் விட்டு எடுத்து போகணும்.
அங்க பக்கத்துல இருக்கிறவள் அவரே எங்களை வந்து சார்ஜ் கொடுத்தாங்களே, கொண்டு வந்தீங்களா நீங்க?
ஆ
அதெல்லாம் கேட்டுப்பட்டு
ஆ சொல்லிடு, வீடியோ எடுக்கத்தான் கறிக்கு வீடியோ எடுக்கணும் சார்ஜில் விட்டு.
கொண்டு வந்தீங்களான்னு கேட்கறதுக்கு நீங்க என்ன இப்படி கேட்டுட்டு சொல்லிட்டு என்ன அவனை கொடுத்து நீ போவாங்க.
கோயிலை காணல, கோயிலை காணல, தெரியாதா?
தெரியாதுடா. கோவில் கோபுரம் பெருசு இல்லையே வேணும்.
அப்போ
இதாலதான் பாத யாத்திரை போறது இந்த ரோட்டு.
இந்த ரோட்டானா நாளைக்கு நடக்கும்போது இல்லைங்க. நாளைக்கா? நாளைக்கு தாங்க.
நாளைக்கு மதியம்
மழை இருந்துருக்கா குதிச்சு பாக்கியா நீ?
நான் குதிக்கேன்.
டேய் போன வருஷம் இதுக்கானங்க மாறி போடணுமே.
அங்க அங்க
இல்லை இதுக்கான மாறி போடணும் ஆகும்டா எனக்கு.
குதிக்கும் போதே வேணும் அதுக்கு.
கிலோமீட்டர் பார்த்தியா? போனதா பார்க்கறதுக்கு அங்கே அங்கே பார்க்கறதுக்கு வியூவை பார்த்தனியா?
ஆ காலையில இருக்கலாம் முடியாது மாமா. சட்டப்பட குளிரும்.
சட்டை போட்ட குளிராடா, குளிருக்கு சட்டை போட்டாடா?
காலையில சன்
கிளியர் இல்லைடா. நாளை காலையில் நாளைக்கு தான் போட்டோ எடுக்கணும் நம்ம.
அவ
ஆ ஆனால் கொல்லா மரத்துங்களை போய்க்காது, கீழே போய்க்கும். நான் தூக்கி போட்டிருப்பான்.
கீழே போய்
காலை வட்டி போட்டுருக்கான் எனக்கு இது. ம் இது வட்டி போட்டுது மழை கல் எப்பான் இந்த பத்துது. இது எங்க காலை தரது தானே இதை வச்ச? ஆனால் காலை தடவை இதை மறைச்சி போடுவோம் கல் வச்சு வச்சு.
காலடி தரத மறைச்சிட்டாங்க. ஆனா அந்த வலை சொல்லிச்சு காலடி தரத்துல
ம்
அந்த அங்க இருக்கணும்,
வா, அது பெரிய கோயில் ஆகி போய் பார்ப்போம். தெரியுதாண்டி
அது மறைச்சிட்டாங்க.
அங்க இருக்கணும்.
அதுக்குள்ளே போகணும் இப்போ.
முந்தாடி
இதெல்லாம் காலடி தடம், கல் வச்சு வச்சு மரம் வெட்டுதுனே.
ம் அடிச்சுட்டு
இந்த மலையில எவ்வளோ வச்சு நீ அடிச்சு போட்டு கட்டி போட்டு குளம் அடிச்ச காலுக்கு போட்டு நான் பைக்கில் வந்திருப்பேன்.
ஓண்டா நகை போட்டு போயிட்டு
இது காலடி தடம் இல்லை, அதை உடஞ்சாண்டா. அது ஆ
ஏண்டா இல்ல அடுத்த இருந்திருக்கும் வச்சுக்க. கா இது
தேவையில்ல, வா இங்கே வா நீ.
நகைப்பட்டு அப்படியே பறந்து பைக்ல வரும்போது
கொஞ்சம் குளம் அடிக்கிறதுக்கு பட்ட வாட்டி நடந்தது குளம் நடந்து.
ஆறு ஒன்று அவள் ஒன்று எனக்குள்ள ஒன்று ஆறு நீ
ஆ
நான் போன நம்ம வடிவம் கிளியரா ஒரு கால் தடம் இருந்து மூன்று வீரர் அவ்வளோ வீரம் இருந்த மாதிரி.
அது போயினா
எங்க வழியை காணல.
இது கூடாது, இதால இந்த இது கூடாது. இந்த மலை
தேவையில்ல வா. இதுக்குள்ள போகிற பக்கம் போயிட்டு பக்கம்னு வந்துடணும். ஜானம் தும்பி கையில் பிடிச்சி தூக்கி கொண்டு வைத்துரும்.
நான் வண்டி போனேன்.
இங்க வந்தோடனே காலையில நான் பார்த்துட்டு
நான்
ம் சிரிப்புடா.
அந்த வரும்போது இந்த வழிக்குள்ள யூஸ் பண்ணல. நாங்க அம்பத்தே கிளியர் பண்ணி போனோம்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தா
உரல் உலக்கு உரல் தான் உலக்கு
உரலும் உலக்கையும் பார்க்க போகிறோம். உலக்கை ஜானம் உண்டு வைத்தனே.
வள்ளியம்மாவுக்கு முருகன் இடிச்சு கொடுத்தாரு.
யானை வர வழி
ஓ உலக்கில் தெரியும். மணக்குதாடா
மஞ்சள் Tamil
மஞ்சள் தான் மணக்கு முன்ன என்ன மணக்குது இந்த ஓட்டம் இதுதானே.
நாங்க
உரல்
ஓ நாங்கள் எங்கே கொண்டு பார்க்க தான் இது வாட்டி
நான் அங்க இறங்கி போனோம்டா.
என்ன பின்ன டைம் எடுக்கிறதால அளவு கிளியர் இருக்காது. காலில் வந்திருந்தா வந்துட்டேன்.
அது உரல் எரி நாங்க வரும்போது தண்ணி தான், அந்த மரங்கள் கிடக்குல்ல, அதுக்குள்ள தண்ணி.
ஆ
இந்த மரம்
வண்டி தான் தண்ணி இல்லை, வண்டி தான் தண்ணி இல்லை.
இதுக்குள்ளால போன நாங்க இதுக்குள்ளால பத்தையும் இல்லாம இருந்த இவ்வளவு மரம்.
கிளியரா இருக்கும். அது தெரியுது.
என்ன கட்டு கட்டுன மாதிரி இருந்துச்சு.
ஆ அதுக்குமே எதிரிக்கு பார்த்தனியா
எதுக்குள்ள
இந்த சில இது இருந்துருக்கு.
சிலையா? ஓ
ஆனால் அதுக்குள்ள ஒருத்தன் பெருசாக வாரல நினைக்கிறேன் இந்த ஜெயித்துக்கு.
இது வச்சிருக்காங்க சாமி, ஆனா பயன்படுத்தல.
நேற்று யானை வந்து சாணி
அதில்
நேற்று யானை வந்து வைக்கிறேன் அரிய நான் போய் நீங்கள் வெள்ளத்துக்கு இடத்துல. ஆமாம், பின்ன டைம் வந்ததால் நல்லா இருட்டுப்படுத்து. ஆறு மணி ஆயிடுச்சுனே. ஆறு மணி ஆனதால் சாமி மாதிரி இல்லை.
அப்போது எவ்வளவு சனம் தரம் அந்த இது காமன் அவிச்சு கொண்டு போகும்போது சாமி அந்நேரம் இவ்வளவு சனம்.
ஆ பாட்டெல்லாம் அங்கே ஓட்டலாமே.
இந்த இந்த மாவுதான்
ஆ நேரத்து வந்தால் இதில் போ போய்க்கல சாமி போனேன்.
ம் லேட் ஆயிட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்க.
இதுல இருக்கு
யானை எல்லாம் வந்து
கடற்கரை.
அதில் இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஓ அது எங்கே வந்தால் நம்மளுக்கு ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு குடும்பம் வந்து சேர்ந்துடும். போன வருஷம் அது பெரிய ஃபேமிலி வந்து,
அதுக்கு முதல்
அதுக்கு முதல் வருஷம் ரெண்டு ஃபேமிலி கடுமை ஏதாவது ஜெயிக்கிறாங்க. இதில் போ போக விட மாட்டானுங்க. அங்கே ரெண்டு அடிப்பாங்க.
இது கொல்லாம தோணி முருகன் சண்டை பிடிச்சிருக்கு வன்னியை தடத்துக்கு போகும்.
எது எது கொல்ல தோணி, எது கொல்லாது தோணி.
இது தோணி, இது கொல்லா.
ஆ அப்போ அந்த அடிக்கிறது அங்கே பக்கம்
பாவம் வந்துதான். ஆனா கொல்லா தோணி இதுதான் ஐதீகம்.
ஐதீகமா க புராண கதையா?
புராண கதை.
மற்ற இந்த பாட்டை விட்டு நடக்கும், மாமா போட்டு நடக்கும்.
இதுதான் வெட்டினது அந்த வெட்டு சண்டை முருகன் சூரன் சூரன்
ஆ
வாழான
அதான் கவர் பண்ணலாம். இது ஒரு பெரிய ஒரு பள்ளம். சுச்சாக தூக்கி எறிஞ்சது.
மாமா இதான் தண்ணி காடி.
அங்க தண்ணி அடிச்சு தூக்கி எறிங்க இதுக்குள்ளால. அப்படி அடி பழுக்கும் சில பக்கம்.
பழத்தை வளர்க்க
மைண்ட் ஆயிட்டு ஒரு ஆறரை ஆயிட்டுனே டைம் ஆயிட்டுனே. நாளைக்கு முடிஞ்சா நேரத்துல காட்டுறோம் வியூ.
இல்ல இதுல என்ன
ம் இங்கே ஆக்கள் கிடக்குன்னு தானேடா. படத்துல ரெண்டு மூணு கலர் இங்க பாரு.
அந்த கணல்ல சூப்பர் தண்ணி, வெள்ளை தண்ணி.
அண்ணா தான் கூட வருது.
இங்கே ஆக்கு அங்குடாப்பா.
சிவசங்கர் டீம் வருது இல்லையா?
கிளியர் இருக்காத அளவு. இது என்ன கல்லறை?
இது யாரோ கோயிலால செத்தவங்க போல.
இது பேரை பாருங்களா.
அந்த வாடி வாடி தானே. சூரிய அங்கே நீங்கள் கிளியர் இல்லை
இங்க கவரேஜ் வருமே.
படத்துலையா?
சூரியனை கொண்டு இதுல போட்டு
அந்த பீச் சரி, கடற்கரை, கடற்கரை.
இது கடற்கரை என்று செஞ்சு இப்போ இதுல சொல்லி தந்தறியும்.
என்ன சும்மா போவோம். யாரு யாருமா வீடியோ போய் வெள்ளக்காரமா அது கிளியர் இல்லைடா. வெயிலும் சென்னைக்கு தானே எந்த சைடு நல்லா கிளியர் ஆகிக்கும். இன்னும் இந்த போக்கணும் அது கிளியர் ஆகிக்கும்.
குளிச்சிக்கலாம் தான்.
ஆ
இவ்வளவு நேரம் நான் குளிக்கிறேன். இழைக்குதுடா.
கடிக்குது மே கொஞ்சம்.
கடிக்குதா?
ஓ
நேத்து அவனுக்கு அந்த தண்ணி ஊத்து போல, இன்றைக்கு அவனுக்கு இந்த தண்ணி ஊத்து போல. நான் கடிக்கல.
அவ்வளோ காலம் இப்போ கடலில் குளிச்சு கனகாலம். அது என்ன பஸ்டா வண்ணாத்தி கணத்தடி திரும்ப
குமுக்கன்
உங்களுக்கு நங்காடு நாவலடி வள்ளியம்மனாறு ஒரு வியா டக்குன்னு வந்து
அங்கே பிள்ளையாடி மக்கள் வந்துட்டு அங்கே தான் வந்துட்டு
ஒரு முடிஞ்சு
இந்த கிணத்துல எப்படி போனா
வாலி உண்டு
நாங்க வாலி
பாடி கிடக்கும் ரெடியா சோப்பு போடுறது இல்லையா?
சோ போட்டுருந்தா சத்தியமா நுரைச்சி தள்ளும்.
எங்க
ஏ என்ன மரம் அது? பூவரச
பண்ணிக்கால்
வட்டிது கொஞ்சம் வந்து கண்டி கால விட்டுறது எங்க எங்க வந்து
மாவூர்ல இருந்து இங்க கண்டிக்கால் விட்டு வந்து நாளே இன்னைக்கு நான் அஞ்சு நாளே போய்
தீ
திங்களம் அஞ்சையும்.
வாங்கல, அதை குளிச்சுட்டு போவோம். இந்த கிணத்துல தண்ணியில் கொஞ்சம் சாதி மீன் தான்
கிணத்துல வாலி இருந்தா குளிச்சிட்டு
ஓ கிணத்துல இந்த கிணத்துல வாளி இருந்தா குளிக்கலாம். அப்போ தேவையில்ல பாப்போம், தேவையில்ல பாப்போம்.
அங்க இருக்கு.
நிக்கி போலி
ஆடத்துல போலி
இங்க புறத்தூர் வேணா
எங்களை ஆறரைக்காண்ட வர விழுந்தோம்.
இங்க சோலா கரண்ட்.
நெத்தியில பட்ட
நான் என்ன சொல்லுவேன் தேவையில்ல.
அரபியன் ஆ ரெண்டு இடம்
எங்கடா
புத்து மண் வாசல் இல்லையா?
உண்ட உறைவிடம் என்று சொல்லக்கூடாது, உனக்குள்ள இருக்கிறதா.
நான்
கம்பி கட்டலாம்டா, ஒரு அளவு கட்டுறா.
உனக்குள்ளேயா வந்திருக்காவே,
என்னடா இந்த தீனா வச்சுக்கிறேன் தீனா வச்சுக்கிறேன்.
இந்த போன கதை நான் கட்டி அனுப்பி.
உனக்குள்ளேயா வந்திருக்காவேடா. அவன்கிட்ட கேட்கும் நேரடியா சந்திக்கிறேன்.
இது இதெல்லாம் மாவட்ட முடிஞ்சானே. எத்தனை அஞ்சு வருஷம் முடிஞ்சது புதுசு கூடாது.
ஏய் இந்த ரோட்டு எங்க போகுதோ?
ஆறாவது ஏழாவது
ஆமி கேம்பு போகிறா, நேவி கேம்பு போகிற ரோட்டா அது?
என்ன முறை பதுவா ராஸ்கோட்டா
அர்ஜுனன்
இந்த எங்கனோட குளிச்சு போமா.
கிணறு வாலி இல்லை கிணத்துல.
இதெல்லாம் காட்டிக்குது கண்ணெல்லாம்.
சாவப்படாவள்.
கவலைப்படா, கூடிய சீக்கிரம் செத்து போயிடும். மொட்டை அடிக்க போறியா? மொட்டை அடிச்சிடுவோம். அடிக்க போறியா? ஆண்டா
அரோகரா
அஜோகரா
அரோகரா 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 அரோகரா
அஜோகரா வேலனுக்கு கடம்பனுக்கு அஜோகரா அஜோகரா வேலனுக்கு முருகனுக்கு வள்ளிக்கு தெய்வானைக்கு பாதைக்கு அஜோகரா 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 படம் பயசத்தோட சாப்பாடு அஜோகரா.
அரோகரா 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 அரோகரா. நல்ல உளுந்து வடைக்கு அரோகரா.
எங்கே கண்டி எங்கே கண்டிக்க நான் அவரை
எங்கே கண்டிருக்கா?
உளுந்து வடையா இருக்கிறா போக மாட்டது.
எங்க பிள்ளை சொல்ல இல்லையா?
சாப்பாடு கொடுக்கான வாங்கி சாப்பிடுவோம் லெவன் வடை
எங்கே கண்டிருக்க வேணும் இந்த சிரிப்பு
எங்கே கண்டிக்க நான்?
லெவன் அப்படி தான் வாங்குது சாப்பாடு.
என்னடா? ஏன்னா இன்னைக்கு சோத்துக்குள்ள உப்பு போட தேவையில்ல. நக்கி நக்கி
ஓண்டா உப்பு இல்ல, உப்பு காணாட்டு கையை நக்கி போய் சாப்பிடு
சோறு செய்ய மாட்டேன்.
இது இன்னைக்கு சோத்துக்குள்ள எல்லாம் உப்பு போட தேவையில்ல. ஒரு நக்கு ஒரு சாப்பாடு.
சாப்பிடு ஒரு வாய்.
அந்த அவர்தான் கொடுக்கான் நம்மள சாரதி விடி இருந்தான் கொடுக்கு.
என்ன மாதிரி
போற இடம் ஃபுல்லா அவங்கள தான்.
போற இடம் நீங்க வாலி வந்துடுவீர்கள்.
ஏனாவே மாதிரி
லெவன் நான் பீதி எடுக்கேன் சரியா?
நான் விளக்கு பிடிச்சி வரையா?
ஒன்றும் தேவையில்ல, நீ பேசாம வந்தாலே காணும் எனக்கு.
என்னடா அவ்வளவு இது போறான் தம்பி.
இவனை பாத்துருக்கிறா என்னடா அப்படி ஒரு வெள்ளைக்கார போறான்.
டேய் டேய் போயில அப்ப இப்படி நான் கடைஞ்சி போறேன். தன்சி தானே
வாங்க வருவானே வாங்க.
கொஞ்சம் வாங்க கொஞ்சம் வாங்க.
ஆடி விழுந்துருவாங்களுக்கு போற காத்து
வெள்ள வெள்ளை தப்பி தான் நடக்கும் அவனுக்கும்.
டைட் பண்றது.
படத்துக்கு வந்துக்கலாமா?
ஆ பாஸ்.
வேண்டாம்.
சூரியனை பார்த்தா நல்லா தான் தெரியும்.
நேற்று பார்க்கல இந்த இருக்கிறேனே. எங்கடா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம போயிட்டு முதல் தாடியை விட்டு அனுப்புது. நன்றி, வணக்கம், பாய்.
இருக்கா இருக்கா.
இந்த இந்த இதெல்லாம்.